பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் உங்களுக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் அறிவுறுத்தலை கொடுத்திருப்பதா செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே பிஓகேல இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பாகிஸ்தான் போஸ்ட்டில் பாகிஸ்தானுடைய ஃப்ளாகெல்லாம் கலட்டி வீசி எரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்த்தோம். இப்போ பாகிஸ்தான் நாட்டை சார்ந்தவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒவ்வொரு நாட்டுக்காக கூப்பிட்டுட்டு இருக்காங்க. கரெக்டாக ஜெய்சங்கர் அவர்கள், வாத்தி ஜெய்சங்கர் அவர்கள் யூஎன்எஸ்சி இருக்குல்ல, ஐநா சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சில், அதனுடைய பெர்மனண்ட் மெம்பர் இல்லாத பல நாடுகளினுடைய தலைவர்களை கூப்பிட்டு இப்படி பஹல்காம்ல தாக்குதல் நடந்துருச்சு, அதற்கு நாங்கள் ஏதாவது பதிலடி கொடுப்போம், அப்போ உங்களுடைய சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ இதையே ஒரு காப்பி பேஸ்ட் வழியாக எடுத்துக்கொண்டு பாகிஸ்தான் என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம எந்தெந்த நாட்டுக்கு கூப்பிட்டோமோ அத்தனை நாடுகளுக்கும் பாகிஸ்தானும் அவங்களுடைய அழைப்பை விடுகிறார்கள். கூப்பிட்டு இப்படி அடிக்க போகிறாங்க இந்தியா, கொஞ்சம் பார்த்து வேண்டான்னு சொல்லுங்கப்பா, நிப்பாட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லி எங்களை நிப்பாட்ட சொல்கிறாங்க. பாகிஸ்தான் இந்தியாவை நிப்பாட்ட சொல்கிற அதே நேரத்தில் பாகிஸ்தானுக்குள்ளேயே பாகிஸ்தானால் வளர்த்து விடப்பட்ட தீவிரவாதத்தால் பாகிஸ்தான் அழிந்து வருகிறது அப்படிங்கிற உண்மையை பாகிஸ்தான் உணர்ந்து கொள்ளவில்லை. இன்னைக்கு பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் முக்கியமான ஒரு ஏரியாவை கம்ப்ளீட்டாக யார் எடுத்துக்கிட்டாங்க? பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அவங்களுடைய கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்க. எல்லா அரசு அலுவலகங்கள்லையும் அவங்க ஏறிட்டாங்க அப்படின்னு சொல்கிற தகவலை பாகிஸ்தான் வெளியில் சொல்கிறதுக்கு மறுத்தார்கள். ஆனால் பலூச்சிஸ்தானுடைய செய்தி தொடர்பாளர் அதை வெளியில் விடுறார். ஹமாஸ் இந்தியாவில் குறிப்பாக ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ஒரு தாக்குதல் நடைபெறதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஹமாஸினுடைய தலைவர்கள் பாகிஸ்தானுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி இப்போ வெளியாகி இருக்கிறது. ஏகப்பட்ட டெரர் நெட்வொர்க் கூட அப்படியே ஐக்கியமாக இருந்திருக்காங்க பாகிஸ்தான். இந்த பாகிஸ்தான் இப்போ சொல்கிறாங்க, பா எங்களை இந்தியா அடிக்க போகுதுன்னு. நாங்கள் அடிக்கலை ராசா, நீ எங்களை அடிச்சிட்ட, இல்லாட்டி உங்களுடைய நீ வளர்த்து விட்ட தீவிரவாத குழு எங்களை அடிச்சிருச்சு, நாங்கள் அதற்கு பதிலடி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த தகவல் தான் வெளியாகி இருக்கிறது. நாம் இன்னும் ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு எதிராக பயன்படுத்தலை, பெரிய அளவில் பொருளாதார தடைகள் எதுவுமே நம்ம போடலை. ஆனாலும் பாகிஸ்தான் பதறுவதற்கான காரணம் அவங்களுடைய கராச்சி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எட்டாயிரம் பாயிண்ட் கீழே விழுந்திருக்கு. அவங்களுடைய ஏர் ஸ்பேஸை யாரும் பயன்படுத்தாததுனால, நம்முடைய ஏர் ஸ்பேஸை பாகிஸ்தானாலையும் பயன்படுத்த முடியாததுனால தினசரி எட்டுலேருந்து பத்து கோடி ரூபாய் அவங்களுக்கு லாஸ் ஆகிட்டு இருக்கு. இது எல்லாமே பாகிஸ்தானுக்கு பேரிழப்பாக மாறுகிறது. இந்தியா சாதாரணமாக விடலை, நேராக ஐநா சபைக்கு கூப்பிட்றாங்க, வேர்ல்டு பேங்க் கூப்பிட்றாங்க, ஐஎம்எஃப் கூப்பிட்றாங்க, கூப்பிட்டு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பாகிஸ்தானுக்கு உதவி செய்ய போகிறீங்களே, ஏன்னா வேர்ல்டு பேங்க் ஒரு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் பாகிஸ்தானுக்கு உதவி செய்வதற்காக அறிவித்திருந்தார்கள். இப்போ ஒரு தாக்குதலை நடத்தி முடிச்சிருக்காங்க, தீவிரவாதத்தை வளர்த்து விடுறாங்க. அவங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்கிறாரு, முப்பது வருஷமாக நாங்கள் தான் தீவிரவாதத்தை வளர்த்து விட்டோம் அப்படின்னு சொல்லி, இந்த நேரம் நீங்கள் உங்களுக்கு கடன் கொடுக்குறீங்களே, இது சரிதானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நியாயமான கேள்வி தானே. இதே மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் இந்தியாவை சுற்றிலாம் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் தமிழ் பட்சத்துலையும் இப்போ விதையிலையும் பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக வேர்ல்டு லெவலில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்பதற்கு நமக்கு விதை அப்படிங்கிற சேனல் இருக்குல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். பிரின்ஸ் ஹாரி, இந்த பேரை கேட்டு எவ்வளோ நாள் ஆச்சுப்பா. பிரின்ஸ் ஹாரி அவர்கள் மறுபடியும் ராஜ குடும்பத்துடன் சேர்வதற்கான அந்த முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்காராம்.
ஒருவேளை அந்த இணைப்பு நடந்தது என்றால் அவ்வளவு அழகாக இருக்கும். பிரின்ஸ் ஹாரி அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் ராஜ குடும்பத்தில் எனக்கு எதிராக நிறைய பேர் நிறைய சதி செஞ்சுருந்தாங்க, எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா அமெரிக்கா மற்றும் உக்ரைனுக்கு இடையே ஏற்பட்ட அந்த மைன் டீல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சுக்கிட்டு இரண்டாயிரத்தி பதினாலில் என் எல்லை எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி என் எல்லையை தாங்க அப்படின்னு சொல்லி யார் கேட்குறாங்களாம், உக்ரைன் கேட்குறாங்களாம். இந்த பக்கமாக இருந்த கிணற காங்கலை, அந்த பக்கமாக இருந்த வாய்க்காலை காங்கலை அப்படின்னு சொல்லி உக்ரைன் கேட்டுட்டு இருக்காங்க. அதற்கு மார்க்கோ ரூபியோ அவர்கள், அமெரிக்காவினுடைய ஸ்டேட் செக்ரட்டரி ரூபியோ அவர்கள் என்ன தெரியுமா பதில் சொன்னார்? ஐயா உக்ரைன் ஜெலன்ஸ்கி அவர்களே, இப்போ நம்ம போட்டிருக்கிறது வெறும் மைன் டீல் மட்டும்தான், பார்டர் டீல்லாம் கிடையாது. இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முந்தைய அந்த ஒரு பார்டரில் ரஷ்யாவை கொண்டு செல்வது அப்படிங்கிறது இயலாத விஷயம், அதை அப்படியே மறந்துருங்க ராசா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மைன் டீலை பொறுத்த வரைக்கும் பத்து வருஷம் உக்ரைனில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான மினரல்ஸையும் யார் எடுத்துக்கலாம், அமெரிக்கா எடுத்துக்கலாம். அந்த லாபம் முழுவதுமாக யாருக்கு மட்டும் போகும், உக்ரைனுக்கு மட்டும் போகும். பத்து வருஷத்துக்கு பிறகு எந்த மைனிங் நடந்தாலும் சரி, எவ்வளவு லாபம் கிடைச்சாலும் சரி, அது ஈக்குவலாக ஷேர் செய்யப்படும். பாதி உக்ரைனுக்கு பாதி அமெரிக்காவுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலர் உதவி செஞ்சுருந்தாங்கல்ல ஜோ பைடன் அவர்களுடைய ஆட்சி காலத்தில், இப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய ஆட்சி காலத்தில், அந்த ஐநூறு பில்லியனையும் திரும்ப கொடுக்க வேண்டாமா? இதே மாதிரி இன்னும் ஏகப்பட்ட பணத்தையும் உக்ரைனுக்கு அமெரிக்கா கொடுக்க போகிறாங்க, அந்த பணத்தையும் யார் திரும்ப கொடுக்க வேண்டாமா, உக்ரைன் கொடுக்க வேண்டாமா? அதற்கு பதிலாக மைனிங், அங்கே இருக்கக்கூடிய எல்லா மினரல்ஸ், ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் இதெல்லாமே எங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி டீலை ஓகே பண்ணியிருக்காரு ட்ரம்ப் அவர்கள். இதனால தான் ட்ரம்ப் அவர்கள் உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே நடந்த அந்த சீஸ்ஃபயர்லேருந்து தன்னிச்சையாக வெளியேறிவிட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பென்டகனை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அடுத்த நேஷனல் டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத தீர்மானிக்க போகிறாங்க. அதுக்கான தலைவர் யார் அப்படிங்கிறத தீர்மானிக்க போகிறாங்களாம். இந்த தடவை அவங்களுடைய நேஷனல் டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது based on China and Iran, அதை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. இந்த இரண்டு நாடுகள் தான் நம்முடைய எதிரி நாடுகள். இவங்களை எதிர்ப்பதற்கு, இவங்களை அழிப்பதற்கு, இவங்க அடிக்க வந்தால் திரும்ப தாக்குவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது இவங்களுடைய டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜியாக இருக்க போகுது. இந்த வருடத்திற்கான அமெரிக்காவினுடைய ஒட்டுமொத்தமான டிஃபென்ஸ் பட்ஜெட் ஒரு ட்ரில்லியனுக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது போன வருடத்தை விட பதிமூன்று பர்சன்டேஜ் அதிகம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிலி சுனாமி வார்னிங் கொடுத்திருந்தாங்க. ரிக்டர் அளவுகோல ஏழு புள்ளி இரண்டு அளவில் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தது அண்டார்டிகாவில். ஸோ அதனால் சுனாமி எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த எச்சரிக்கை இப்போது வாபஸ் வாங்கியிருக்கிறார்கள். இஸ்ரேலினுடைய செக்யூரிட்டி கேபினெட் இன்று கூட்டப்பட்டது. அவங்க இன்னைக்கு நீங்கள் மறுபடியும் காசாவினுடைய யுத்தத்தை காசாவினுடைய யுத்தத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான அனுமதியை கொடுத்திருக்கிறது. ஸோ நெத்தன்யாகு அவர்களுக்கு அடுத்த லாட்டரி அடிச்சிருக்கு. காசாவினுடைய எழுபது சதவீத நிலப்பரப்பை மீண்டும் அவருடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து யுத்தத்தை பெரிதுபடுத்துங்கள், யுத்தம் பெரிதானால் மட்டும்தான் ஹாஸ்டேஜஸை நம்மளால் ரிலீஸ் பண்ண முடியும், இல்லை இதில் விக்டரி தேட முடியும் அப்படின்னு சொல்லி நெத்தன்யாகு அவர்கள் கூறியிருப்பதால் இப்போ யுத்தம் காசா பகுதியில் மட்டும் இல்லாமல் லெபனன் பக்கமும் நீங்கி இருக்கிறது. மியான்மரில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தண்ணீர், ஃபுட், அங்கே இருக்கக்கூடிய மெடிக்கல் இது எல்லாமே கிடைக்க வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஐநா சபை இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அமெரிக்கா ஹைட்டியில் இருக்கக்கூடிய குரூப்ஸை டெரர் குரூப் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்திருக்காங்க. அதே நேரத்தில் ஜெர்மனி என்ன செஞ்சிருக்காங்கன்னா அவங்களுடைய கட்சி ஃபார் ரைட் ஃபார் ரைட் கட்சி ஏஎஃப்டி அப்படிங்கிற கட்சியை எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்திருக்காங்க. ஜெலன்ஸ்கி அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்களே எங்களுக்கு தேவையான ஆயுதங்களை தயாரிக்க போகிறோம், அதுவும் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் எல்லாமே தயாரிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எஃப் சிக்ஸ்டீன் ரக விமானம் எங்கள் நாட்டுக்கு கூடுதலாக வரப்போகுது, எல்லாரும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற ஒரு ட்விஸ்ட்டை வச்சிருக்காரு. கார்னே அவர்கள், மார்க் கார்னே அவர்கள் புதிய கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டராக பதவியேற்கும் அந்த தினத்தில் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு அழைப்பை கொடுப்பதை விட யூகேனுடைய அரசருக்கு அழைப்பை கொடுத்து நீங்கள் வாங்க, அதன் பிறகுதான் ட்ரம்ப் அவர்களை நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கார்னே அவர்கள் சொல்லியிருக்காங்க. கார்னே அவர்கள் இதை மட்டும் சொல்லலை, லைஃப் டைமில் ஒன்ஸ் நமக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை இப்போது வந்திருக்கு. அதான் அமெரிக்காவினுடைய பிரச்சனை தான். ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக நாங்கள் கனடாவை இணைத்துக் கொள்கிறோம் அப்படிலாம் சொன்னாங்கல்ல. ஸோ இந்த பிரச்சனையை நம்ம ஒன்றாக இருந்து தான் எதிர்க்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஏழு மில்லியன் அமெரிக்க டாலரை ஆப்கானிஸ்தானுக்காக டொனேட் பண்ணுறாங்க ஜப்பான். அங்கே இருக்கக்கூடிய ஃபேமிலிஸுக்கு ஃபுட் கிரைசிஸை கம்மி பண்ணுறதுக்கும் இது உதவும் அப்படின்னு சொல்லி ஜப்பான் அரசாங்கம் விரும்புகிறது. இப்போ இருக்கக்கூடிய பெண்கள், ஒரு பெண் மூணு புள்ளி இரண்டு குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா பூமியில மனிதர்கள் சீக்கிரமாகவே அழிந்து விடுவார்கள் என்கிற புள்ளி விவரம் வெளியாகி இருக்கிறது. அறுபதுகளில் அஞ்சு புள்ளி இரண்டாக இருந்த ஃபெர்டிலிட்டி ரேட் இப்போது வெறும் இரண்டு புள்ளி எட்டாக மட்டும்தான் இருக்குது. இன்னும் கம்மியாயிட்டே இருக்குது. சவுத் கொரியாலாம் எடுத்து பார்த்தா ஜீரோ பாயிண்ட் எயிட் தான் இருக்குது. இப்படியே போச்சுன்னா மனித குலம் அழிந்து விடும். எனவே கூடுதலான குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்கு ஒவ்வொரு அரசாங்கமும் இனி அங்கே இருக்கக்கூடிய பெண்களை ஊக்கப்படுத்துவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் தொடர்ச்சியாக காசா மக்களுக்கு கிடைக்கக்கூடிய எய்டு எல்லாமே நிப்பாட்டுறாங்க. இன்னைக்கு ஒரு கப்பலை தகர்த்திருக்கிறார்கள் என்பது கூடுதலான தகவல். அது மட்டும் இல்லாமல் ஹூத்திஸ்க்கு எதிரான அட்டாக் அப்படிங்கிறத இஸ்ரேல் தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். ஏகப்பட்ட செய்திகளை பார்த்திருப்பீங்க. இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.